நம்ம ஊர்ல இருந்தா ஆத்து தண்ணிக்குள்ள போய் கிடந்திருப்போம். இப்படி நம்ம ஊர்ல இல்லைன்னா இங்க வந்து ஸ்விம்மிங் பூலா இது இந்த இதுக்குள்ள வந்து இங்க கிடக்கும். ஆமா லட்சுமி, ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனா ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருப்பாவ போல இருக்கு. கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் வாடை மட்டும் இருந்துகிட்டே இருக்கு பத்துக்க. அந்த தண்ணியில முடி கிடி கொட்டி போகுமோன்னு வேற பயமா இருக்கு. ஆமா, அவ்வளோ வரம் யூஸ் பண்ணி அவ்வளோ அந்த தண்ணியை அப்போ ஏதோ ஆகப்படாதுன்னு சொல்லி போட்டிருப்பாவளா இருக்கும். ஆனா முடி கொட்டுமா என்னன்னு தெரியல. ஆமா, நானும் தலையெல்லாம் ரொம்ப நினைக்கப்படாது, வேற அது காஞ்சிக்கிடாது. சும்மா துணி நனைஞ்சா கூட நான் அப்படி அப்படியே அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சோம்னா அப்படியே காஞ்சிரும் போறதுக்குள்ள. அதனால சரின்னு நானும் விளையாடிட்டு அடக்கேன் இதுல தண்ணிக்குள்ள சின்ன பிள்ளை கணங்க. ஆமா, அந்த பிள்ளைகள் எப்போ வருதுகளோ தெரியல. அதுவே வரும்போது நம்ம வெளியே எந்திரிச்சுன்னா வைங்க சரியா இருக்கும். அப்பதான் அதுவோட சீக்கிரம் பத்திக்கிட்டு நம்ம அப்புறம் போக முடியும், நேர காலத்துல ரூமுக்கு போய் சேர முடியும். எங்க வீட்டுக்காரர் எப்போ வருவியே எப்போ வருவியேன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அது அந்த பிள்ளைகளு அப்புறம் அம்மா அப்பா எல்லாரும் கூப்பிட்டு வந்துட்டோம் பத்தியில, அதனால அவருக்கு வீட்டுல நேரமே போக மாட்டாங்க தான். ஆமா, ஓ மாமியார் மாமனார் எல்லாம் கொஞ்சம் பாவம் தான். அதுவெல்லாம் மரத்தடியில எவ்வளோ நேரம் தான் உட்கார்ந்து தூங்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. ரெண்டு பேரும் சண்டை போட்டு சண்டை போட்டு நேரத்தை போக்கிக்கிடுவாங்க ரெண்டு பேரும். அதை கண்டுக்காதீங்க நீங்க.
எப்படியோ சரணுக்கு ஒரு மெசேஜ் போட்டாச்சு, பேட்டரி லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எதுக்கும் பேட்டரி சேவர் போட்டு பார்க்கலாம், ஒர்க் ஆகுதான்னு. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் கடந்தாலும் கொஞ்சம் காப்பாற்றும்ல. அவன் ரிப்ளை பண்ணுறானான்னு பார்ப்போம்.
இந்த பிள்ளைகள் ரெண்டும் எங்க போச்சு வேணும் தெரியலையே. இங்கதாம்மா எங்கேயாவது போட்டோ எடுத்துட்டு நிப்பாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சரியான போட்டோ பைத்தியங்கள். வேற மாறி மாறி போட்டோ எடுக்கணும்ல, அதான் எங்கேயாவது போய் மரத்தடியில நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிற்கும். வாங்க நம்ம போலாம்.
அதுக்குன்னு இப்படி ஆளுக்கு ஒரு திசையில நின்னா எப்படி? சேர்ந்து எல்லாரும் ஒரு இடத்துக்கு போனா தானே நல்லா இருக்கும். வேற அந்த பிள்ளைகள் ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கமா இருக்குது. சஞ்சய்க்கு முத போனை பண்ணி, இல்லை சஞ்சனாக்கு போனை பண்ணி எங்க இருக்காவன்னு கேளு. நம்ம இருக்க இடத்த சொல்லி வருதுவலான்னு பார்ப்போம்.
அம்மா இப்போ ஃபோன் பண்ணி அவனை வர சொன்னான்னு வைங்க, சஞ்சய் கோவப்படுவான். சும்மா சும்மா நான் என்ன சின்ன பிள்ளையா எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு. நான்லாம் பண்ண மாட்டேன், நீ வேணா பண்ணு. இங்க எங்கேயாவது தான் நிப்பாங்க. வீட்டுக்கு போகும்போது கூட்டிட்டு போய்கிடலாம், நீங்க அமைதியா இருங்க முத.
நம்ம சந்தியா எங்க இருக்கான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். அந்த சைடு நம்மளும் போலாம்ல. என்ன சந்தியா மெசேஜ் பண்ணியிருக்கா? என்னது சார்ஜ் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொபைல் ஆஃப் ஆனாலும் ஆஃப் ஆயிரும், எனக்கு கால் மெசேஜ் எதுவும் பண்ணாத அப்படின்னு இருக்கா. அச்சோ, சந்தியா கூட ஏதாவது ரைடு போலான்லாம் நினைச்சேன். இவ என்ன இப்படி சொல்லியிருக்கா? எங்க இருக்கான்னு முதல் கேட்டு பார்ப்போம், ரிப்ளை பண்றாளான்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிரும்னு தான் சொல்லியிருக்கா. அவள் மெசேஜ் அனுப்பி ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆகுது. சரி, நம்ம ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு பார்ப்போம்.
எங்கே இருக்கேன்னு கேட்டிருக்கானே, இவன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா இங்கே வந்து மாஸ்க் போட்டுட்டு வந்து நின்னான்னா மாட்டிக்கிடுவானோ. சரி, நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே மட்டும் தயவு செய்து வந்துடாதன்னு சொல்லி அனுப்பி விட்டுறலாம்.
ரீட் பண்ணிட்டா மெசேஜை, இன்னும் ரிப்ளை பண்ணலையே. ஆ, டைப்பிங்கில் இருக்கு. மெசேஜ் பண்ணுறா பண்ணுறா.
ம், அனுப்பியாச்சு.
ஓ, ஃபால்ஸில் இருக்காளா? ஆ, அவங்க ஃபேமிலி எல்லாரும் அங்கேயா இருக்காங்கன்னு சொல்லி கேட்டு பார்க்கலாம்.
என்னது, ஃபேமிலியில் எல்லாரும் அங்கேயா இருக்காங்களாவா?
ஆமாம், வேற எல்லாரும் இங்கே இல்லாமல் வேற எங்கே போவாவ? என்ன லூசு மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாம், எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
ஐயோ, எல்லாரும் அங்கே தான் இருக்காங்கன்னு மெசேஜ் பண்ணியிருக்கா. அப்போ நான் எப்படி போகிறது?
மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஃபோன் ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான். சார்ஜ் இல்லை சுத்தமாக. நான் வைக்கிறேன், இனிமேல் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காத. நான் ரூமுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஃபோனை சார்ஜ் போட முடியும். இங்கே எதுவுமே நாங்கள் சார்ஜர் கொண்டு வரல, எங்கேயும் போடவும் முடியாதுல்ல. அதனால ரூமில் தான் இருக்குது எல்லாமே. இனிமேல் நைட்டு தான் நான் சார்ஜ் போட முடியும். அதனால் இதுக்கு மேலே பேச முடியாது. Okay bye.
என்ன இவ இப்படி சொல்கிறா? அப்போ என்ன பண்ணுறது? ம், நம்மக்கிட்ட பவர் பேங்க் இருக்கு பாக்கெட்டில். இதை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்தா என்ன? ஆனால் அந்த பவர் பேங்க் சஞ்சயோடத. சரி பரவாயில்ல, கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். சந்தியா, நான் உனக்கு ஒரு பவர் பேங்க் கொண்டு வந்து தாரேன், அதை யூஸ் பண்ணிக்க. இப்போ நீ இருக்க இடத்துக்கு நான் வரேன், வந்து தரேன் சரியா? யாருக்கும் தெரியாம.
என்னது பவர் பேங்க்கா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் ரூமுக்கு போயே சார்ஜ் போட்டுக்கிறேன்.
இங்க பாரு சந்தியா, என் செல்ல சார்ஜ் நிறையாவே இருக்கு. இந்த பவர் பேங்க் என்கிட்ட இப்போ சும்மா தான் இருக்கு. நான் உன்கிட்ட கொண்டு வந்து தாரேன், நீ யூஸ் பண்ணிக்க. அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
இல்லை இல்லை சரண், தயவு செய்து கொண்டு வராத, வேண்டாம், நான் மாட்டிப்பேன். இங்கே எல்லாரும் இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. யாரோ மாதிரி நான் வந்து அப்படியே தெரியாம அதில் வச்சுட்டு போறேன் உன் பக்கத்துல, நீ எடுத்துக்கோ.
ஐயோ சரண் வேண்டாம் சரண், தயவு செய்து எனக்கு அதெல்லாம் கொண்டு வராத. நான் இப்போ தான் எங்கள் பெரிய பொண்ணாத்திட்டெல்லாம் செல்லு அவியலே என் மேலே சந்தேகம் வந்துருச்சா என்னமோ தெரில, என் ஃபோனை கேட்டாங்க. அப்புறம் உன்னைய நான் எங்கேயோ பார்த்தேனேன்னு சொல்லிலாம் கேட்டாங்க. ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு என் மேலே. நான் மாஸ்க்கு போட்டிருந்ததுனால என்னமோ தப்பிச்சிட்டேன். எங்கள் உமாக்கா வேற ஃபோனை தான் நான் செக் பண்ணுறேன்னாங்க. அதனால் அப்போ இந்த நேரம்னு பார்த்து ஃபோனு சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எப்படியோ ஆன் பண்ணி நான் இப்போ உனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்ஜ் போயிட்டுன்னு சொல்லிட்டு. நான் இப்போ மறுபடியும் பவர் பேங்க்கில் சார்ஜ் போட்ட அப்புறமா மறுபடி நான் ஃபோன் யூஸ் ஆகுதுன்னு சொன்னேன்னா அவிய என்னைய சந்தேகப்படுவாங்க, எப்படி ஆச்சு என்னன்னு. ஏன்னா நான் சார்ஜர்லாம் எதுவும் கொண்டு வரலன்னு வேற சொன்னேன். இப்போ நான் சார்ஜ் ஏற்றுனேன்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவேன். தயவு செய்து கொண்டு வராத, தயவு செய்து ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இங்க பாரு சந்தியா, சும்மா எல்லாத்துக்கும் பயப்படாத, நான் கொண்டு வந்து தரேன் இரு.
ஐயோ இந்த சரண் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கானே. இப்போ என்ன பண்ணுறது? இந்த பக்கம் அம்மா எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காவ, இந்த பக்கம் தான் பெரிய பொண்ணத்தை உமாக்காலாம் போனாவ. எப்போ இங்கே இப்போ வருவாவனே தெரியாது. சுற்றி சுற்றி எல்லாரும் எப்போ வருவாவனே தெரியாது. எங்கேயாவது விளாடிட்டு திடீர்னு வந்து நிற்பாங்க. அந்த நேரத்தில் இவன் கொண்டு வந்து நின்னா நம்ம என்ன பண்ண? ஐயோ கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ச்சே, ஏற்கனவே அம்மையை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோமோன்னு கஷ்டமாக வேற இருக்குது. என்னைக்கு மாட்ட போகிறேன்னு வேற தெரில.
ஒரு தடவை நம்ம குத்தாலம் போய் குளிச்சோம் பாரு, அது சூப்பரா இருந்துச்சு. ஆமா, அது நமக்கு பக்கம் வேற, நல்லா இருந்துச்சு. சும்மா இருமா, புலம்பிக்கிட்டே இருக்காதே.
என்னத்தே என்னாச்சு?
இங்கே பாரியா, இந்த சஞ்சயும் சஞ்சனாவும் எந்த அளவு போனவன்னு தெரியல. ஒரு போன வழி அவன் எங்கே இருக்கான்னு என்னன்னு கேளுன்னா இவன் கேட்காண்டேன்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு அடக்கா. இந்த பிள்ளைகள் நம்ம கூட தானே வந்துச்சு, அப்போ நம்ம கூட தானே எங்கனாலும் வரணும். இப்படி தனித்தனியாக போனால் எப்படி? அதான் கோவப்படியேன்.
சரி தே, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இங்கே தான் வாட்டர் ரைடு தான் மதியத்துக்கு மேலே அவ்வளோ அங்கே தான் நிற்பாங்களாம். அதனால நம்ம அங்கே போவோம், அங்கே தான் இருப்பாங்க.
ஆமாத்தா, அது மதியம் ரெண்டு மணிக்கா ஒரு மணிக்கா நம்ம தானே ஓபன் சொன்னாங்க.
ஆமா, ஒருவேளை அங்கே தான் நிற்பாங்க. நீங்க வரீங்களா இல்லை நான் மட்டும் போய் கூட்டிட்டு வரட்டுமா?
ஐயோ எனக்கு இதுக்கு மேலே ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது. நான் இங்கே இருக்கேன், அந்த பிள்ளைகளை அங்கே கூட்டிட்டு வாங்க, நம்ம இனிமேல் போவோம்.
ஏம்மா என்னம்மா அதுக்குள்ள நீ கிளம்பணும் நீட்ட?
நான் இன்னும் பாதி ரைடு போகவே இல்லை தெரியுமா? அந்த மேல போகுது பாருங்க, அந்த கேபிள் ஒயர் இது போகணும்னு ஆசைப்பட்டேன். இன்னும் நான் அந்த ரைடெல்லாம் போகல. நான் இப்ப சரணத்தானே கூப்பிட்டுட்டு அந்த ரைடு போறேன். சஞ்சய் சஞ்சனாவும் எந்த அளவு போனாலும் சரிதான். அப்புறம் வருவாங்க, வந்த அப்புறம் எங்கனாலும் போய்க்கிடலாம். நீங்க வேணா இதுல உட்கார்ந்துருங்க.
அவிய ரெண்டு பேரும் ஒரு பக்கம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கமா? இது நல்ல கதையா இருக்கே.
எத்தே, நான் வேணா உங்களை அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கம் கூட்டிட்டு போறேன். நீங்க அங்கே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் சஞ்சனாவும் அங்க இருந்தாங்கன்னா பாப்பா, இல்லைன்னா நாங்க எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரோம்.
ஆ சரியா, அப்போ வாங்க போவோம்.
சரணத்தான் மேல ஒரு கேபிள் ஒயர் லைன் போகுதுல, அந்த ரைடுக்கு நீ கூப்பிட்டு போவீங்களா?
ஆ கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன், வா வா.
ஐ ஜாலி, சரணத்தான் கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க.
நான் சந்தியா கூட அந்த ரைடு போலான்னு பார்த்தேன்னா போக முடியாது போல இருக்கு. கடைசியில இவ கூட தான் போக வேண்டிய நிலைமை வருமோ? எல்லாம் நம்ம தலையெழுத்து. நம்ம நினைக்கிறது ஒண்ணா இருக்கு, நடக்கிறது ஒண்ணு வேறையா இருக்கு.
இல்ல ஜெகனே, மேல இருந்து கீழ பாத்தியால எப்படி தெரியுதுன்னு? ம் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இங்க இருந்து கீழே உளுந்தோன்னு வை, மண்டை செதறிரும். ஆமல ஜெகனே, எப்படியோ முக்கால் மணி நேரமா இதுலயே உட்கார்ந்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் வந்து சேர்ந்திருக்கோம். இனிமே இங்க இருந்து நம்ம ஏறின இடத்த போய் சேரணும்னா இன்னும் அதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்கே. அட லூசு பயலே, வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சுன்னா போறதுக்கும் முக்கால் மணி நேரம் தானே ஆகும். அது எப்படில ஒரு மணி நேரம் ஆகும்? இப்ப புரியுதுல எதுக்கு நீ மேக்ஸ்ல முட்டை வாங்குறேன்னு. இந்த எக்ஸாம்லயும் அப்ப அவ்வளவுதானே அவுட்டா ஆளு? வாய கழுவுல, ஒரு பியாச்சிக்கு சொன்னேன், அதுக்கு நான் அதையே பிடிச்சுக்கிட்டு தொங்குவான். இனிமே அப்படி தண்ணிக்குள்ள போகும்போது தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க. அந்த மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு வந்தேன்னா நானே பாஸ் ஆகி காலேஜ் போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் தங்கச்சி பாஸ் ஆகி வேற காலேஜ் போயிருவா, நான் அங்கேயே இருப்பேனோ? அச்சச்சோ, நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால. இல்ல கீழே கீழே தள்ளி விட்டுறாதல, அந்த தண்ணிக்குள்ள பாம்புலாம் இருந்து பார்த்தேன். ஆமால, தண்ணி பாம்புலாம் இருந்துச்சு, நானும் பார்த்தேன். அது தண்ணி பாம்பா மலை பாம்பான்னு யாருக்குல தெரியும்? ஆனா பாம்பு ரெண்டு மூணு நான் பார்த்தேன். சே சே, மலை பாம்புலாம் இருக்காதுல ஜெகனே, நீ பயப்படாத. இல்ல சதீஷ், நீ அப்படிலாம் லேஸ்ல நினைக்காதல. நம்ம எத்தனை இங்கிலீஷ் படம்லாம் பார்த்திருப்போம் இந்த மாதிரி பாம்பு படம். அமேசான் காட்டுல எப்படி தண்ணிக்குள்ள இருந்து பாம்பெல்லாம் வரும், இதுவும் அதே மாதிரி ஒரு பெரிய காடு தானல. பாம்புலாம் பெரிய பெரிய பாம்புலாம் இருந்தாலும் இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளோடு இப்ப வந்துச்சுன்னு வை, ஒரு பெருசா ஒரு பெரிய பாம்பு எப்படி இருக்கும்?
சீ, வாய கழுவுல. நம்மள பயமுறுத்தி நம்மளே தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவான் போல இருக்குவேன்.
இல்லல சொன்னேன், நம்ம பாக்குற படத்துல இருந்து எப்படி பெரிய பெரிய பாம்பு இந்த தண்ணிக்குள்ள இருந்து அப்படியே வரும், அது மாதிரி இப்படி வந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாரேன்.
சும்மா இருல, நானே பயந்து போய் இருக்கேன். எப்படா இந்த தண்ணியை கடந்து போய் இறங்குவோன்னு.
இந்த ரைடெல்லாம் நம்மளே மாதிரி ஆள்களுக்கு சரிப்பட்டு வராதுல. அங்க பாரு, தோல்ல சாஞ்சிக்கிட்டு ஒரு பிள்ளை அது பாட்டுக்கு போகுது. இந்த மாதிரி லவ்வர்ஸுக்கு தான் இந்த ரைடு சரி, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது.
ஆமா, கீழே யாராவது பார்க்காவ, மேல யாரும் நம்மள பார்க்க மாட்டாவன்னு சொல்லிட்டு இப்படி மேல ஏறி தொங்கிக்கிட்டே போனோம்னா அவங்களுக்கு தான் இந்த ரைடெல்லாம் சரிப்பட்டு வரும். நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதுல. முத இந்த சோனி பூமாரி எங்க தங்கச்செல்லாம் பார்த்தா சொல்லணும், தயவு செய்து இந்த ரைடுக்கு மட்டும் போயிடாதீங்கன்னு சொல்லி. பெரிய பொண்ணத்தை எவ்வளவு சொன்னவ நம்ம கிட்ட, அப்பயும் நம்ம கேட்காம வந்தோம் பத்தியா, நம்மள செருப்பால அடிக்கணும்.
சரி சரி, இறங்கினப்புறம் அடிச்சுக்க. இந்தா இறங்க போறோம்ல இனிமேதான்.
ஐயோ, அவ்வளோ ரன்னிங்ல இறங்குறாங்களே, நம்மளும் ரன்னிங்ல தான் இறங்கணுமோ?
ஆமா அப்படிதான் போலல, முன்னாடி போறையே அப்படிதான் ரன்னிங்ல இறங்குறாங்க.
அம்மல ஜெகனே, அந்த பக்கம் அப்படியே ரவுண்ட் அடிச்சு வந்துச்சுல்ல, அதே போல இங்க இருந்து ரவுண்ட் அடிச்சு அப்படியே போயிரும் போல இருக்கு. நிக்காது போல இருக்கு. ஏதோ பஸ் ஸ்டாப்பிங் மாதிரி நிக்கும் நினைச்சேன் நான் கூட. நிக்காது போல. ரன்னிங்ல தான் நம்ம ஏறும்போது ஏறணும்ல, அதே மாதிரி இறங்கணும் போல இருக்கு. ரன்னிங்ல இறங்கு இறங்கு குதிச்சிரு.
ஏய் குதிச்சிருடா கைப்புள்ள. எப்படியோல நம்மளும் இந்த ரைடுக்கெல்லாம் வந்துட்டோம். இனிமே இறங்கி போயிருவோம் வா.
ஆமால ஜெகனே, எல்லாம் ஒரு அனுபவம் தானே. ரைடு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நம்ம இதுலலாம் போயிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாதானே நமக்கு அடுத்த முறை போலாமா வேண்டாமான்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால நம்ம போனது நல்லாதான் நல்லாதான் இருக்கு. வா போவோம்.
சஞ்சனா உன் போனை வேணா என்கிட்ட கொடுத்துரு, வேற அங்கே தண்ணியில எதுவும் போட்டுறாத பாத்துக்க.
ஆ சரி இருங்க, அப்ப நான் எடுத்து தரேன். இல்ல சதீஷ், நீ அந்த பிள்ளைய பாத்தியா?
இந்த பிள்ளைகள
இப்ப போச்ச ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய தான்.
ஆமா, யார் அது? உங்க சொந்தக்காரரா? இந்த ரெண்டு குடுமி போட்டிருக்க அந்த பிள்ளைய தானே சொல்ற?
ஆமால, என் சொந்தக்காரெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிள்ளைகிட்ட தானே நீ அப்பவே அந்த ஏதோ ரைடு போகும்போது கூட கேட்டேன், இங்கே ரைடு உண்டா இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு கேட்டுட்டு இருந்தியே. அப்போ கூட அது நான் என்ன இங்கேயே வேலையாக பார்க்குறேன்னு சொல்லி உன்ட்ட திட்டிட்டு போச்சு பாரு மூஞ்ச கட்டிட்டு. அந்த பிள்ளை தான்ல இந்த பிள்ளை. அது ஆளு போல இருக்கு அந்த பையன். ஏம்மா என்ன உயரமாக இருக்கான், ஆனால் அது இவ்வளோ குட்டையாக கிடக்கு. ஸ்கூல் தான் படிக்கும்னு நினைக்கேன். அதுவே ஒரு ஆளை வச்சிருக்கு பாரா, ஜோடியாக வந்திருக்காவ குயின்ஸ்லாண்டுக்கு.
அப்பவே பார்த்தேன், இப்ப சரியா மூஞ்ச பாக்கலையேனா?
எனக்கு என்னமோ அவிய ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக தான் இருக்கும்னு தோணுது. அவியலுக்குலாம் அந்த ரைடு நல்லா தான் இருக்கும் ஜாலியாக.
சரி, எப்படியோ நாசமா போயிட்டு போதுவே. நம்ம சாவெல்லாம் இதுவரை சும்மா விடாத. ஆனா நம்ம எப்படி சிங்கிளா பேச்சுலரா சுத்திக்கிட்டு இருக்கோம் இன்னும், இதுவெல்லாம் ஜோடி ஜோடியா சுத்தும் போது கொஞ்சம் வயித்தெரிச்சலா தான் இருக்கு. இதுக்கு மேல இங்க நிக்கப்படாதுல ஜெகனுவா போயிருவோம்.
ஐயோ பயமா இருக்கே, எங்கே வந்துருவானோன்னு. ஐயோ வந்துட்டானே. நம்ம பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி இருந்துக்கிடுவோம்.
எத்தை பாத்தீங்களா ஃபால்ஸ்?
ஆமையா சூப்பரா இருக்க.
இதான் தே நயகரா ஃபால்ஸ்.
துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்தா எங்கே குளிச்சுட்டு துணியை மாத்திருக்கலாம் போல இருக்க. அவ்வளோ குளிக்கிறாவள.
ஆமா தே, துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தா கூட அங்க ரூம்ல வைக்கலாம் போல இருக்கு, லாக்கர்லாம் இருக்குதான்.
அப்படியா? இது தெரியாம போச்சு எனக்கு.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும் தே. அடுத்த முறை வரும்போது துணிமணிலாம் எடுத்துட்டு வந்துருங்க என்ன.
நீ வேற, நான் எங்க அடுத்த முறை வாரது? இந்த முறைக்கே நடந்து நடந்து காலெல்லாம் வலிச்சு போச்சு. நம்ம வண்டலூர்ல எப்படி நடந்துக்கிட்டே திரிவோம் காட்டுக்குள்ள, அந்த மாதிரி தான் இருக்கு இதுவும். இல்லை வேண்டாம் சரண் சொன்னா கேளு.
சார்ஜ் இதில் நான் போட்டு வச்சுட்டேன், நீ சார்ஜ் ஏறினதும் யூஸ் பண்ணிக்க, நீயே பவர் பேங்க் வச்சுக்கோ என்ன.
ஏம்மா நீ வேணா ஃபால்ஸ்ல போய் குளிச்சிட்டு இருக்கியா? நாங்க ரைடு போயிட்டு வந்துடுறோம் சரணத்தனும் நானும்.
இல்லை துணியெல்லாம் ஈரமாகி போயிடும்ல, வேற நான் என்ன நீ துணியை மாத்துறது?
ஏம்மா அதெல்லாம் காஞ்சிரும், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
சந்தியா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
நீங்க ஓகேன்னு சொன்னா நாங்க உங்களை விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் ரைடு போயிட்டு வருவோம். இல்லாட்டினா நீங்க இங்க வெளியில நிறைய கல் இருக்குல்ல, அந்த கல்ல எதையாவது ஒண்ணுல உட்கார்ந்துருங்க.
சரி தண்ணி நல்லா இருக்க மாதிரி இருக்கு, வேணா என்னைய கொண்டு உள்ளே இறக்கி மட்டும் விட்டுட்டு வா. நான் இருந்து தண்ணியில் விளையாடிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க. அப்புறம் முதல் சஞ்சய் சஞ்சனாவும் எங்க இருக்காவன்னு பார்த்து கூட்டிட்டு வாங்க கையோட.
ஆ சரிம்மா, வாங்க உங்களை கொண்டு முதல்ல நான் தண்ணியில விட்டுட்டு வரேன்.
அதுதானே உங்கள் அத்தை பொண்ணு?
ஆமா சந்தியா, என்னாச்சு?
இல்லை, அந்த பொண்ணுக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமா, இப்போ அது எதுக்கு? இந்தா இந்த பவர் பேங்கை பத்திரமா வச்சுக்கோ, சார்ஜ் போட்டுக்க, நீ பத்திரமா வச்சுக்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். இல்லாட்டி நீயே கூட வச்சுக்க, எனக்கு ஒன்றும் தேவையில்ல, நான் வேற வாங்கிப்பேன். சரி சரண்யா திரும்பி எதுவும் பார்த்தேன்னா உங்ககிட்ட பேசுறதை பத்தி யார் என்னம்பா, நான் கொஞ்சம் அங்கே தள்ளி நிற்கிறேன். என்ன?
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் ரைடு போகிறீங்களா?
ஆமா, உன் கூட ரைடு போலான்னு பார்த்தேன், நீ தான் வரமாட்டேங்கிற. நான் உன்னை ஒரு ரைடு கூப்பிட்டேன் பாரு, அந்த ரைடுக்கு தான் இப்போ வா வான்னு என்னைய தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா. அதனால வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும்.
ம் சரி, போயிட்டு வா.
சரி, அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லலாம். ஆமா, என் மாமியார் குழந்தையெல்லாம் எங்க? எல்லாரும் இங்கே தான் இருக்கா வேணா?
அடி வாங்க போகிற பார்த்துக்க நீ.
எப்பா சிரிச்சுட்டா. சரி, நான் ரைடு போயிட்டு வந்துடுறேன், என்ன? நீ பார்த்து பத்திரமா வச்சுக்கோ.
ம் சரி.
கர்ணத்தான் போலாமா?
ஆ சரி வா போலாம்.
நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கே தெரியுது. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுவேன்?